ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ஒரு ஷாக்கிங்கான நியூஸை வந்து கொண்டு வராங்க. பர்த்டே செலிப்ரேஷன் எல்லாமே வந்து போயிட்டு இருக்கிற இடத்துல வந்து கிஃப்டெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அடுத்து வந்து என்ன வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பர்த்டே செலிப்ரேஷனே ஒன் வீக் வந்து இழுத்துட்டு போயிட்டாங்க. இதில் வந்து என்னடா இன்ட்ரெஸ்டிங்காக வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து கேட்குறீங்க. ஆமாங்க, சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு தான் வந்து வரப்போகிறோம் இந்த வாரத்தில். என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு, அப்பா என்னுடைய ஸ்கூலில் வந்து ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து நடக்குது, அதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து பெஸ்ட்டு ஸ்பீச் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து இன்வைட் பண்ணுறாங்க. சரி ஓகேம்மா வந்துட்டா போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஓகே சொல்லிடுறாரு. அந்த இதுக்கு இன்வைட்மெண்ட்டுக்கு வந்து யார் யார் வந்து வராங்க, அந்த ஸ்கூலுக்கு வந்து யார் யார் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து இன்வைட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தில் வந்து ஒருத்தங்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு விஜயோட பர்த்டேக்காக வந்து ஒரு இடத்துல போயிட்டு வந்து சமைச்சாங்க. அந்த இடத்துல அந்த கெட் டுகெதர் பார்ட்டியோட ஆன்ட்டி வந்து வந்துட்டாங்க. அடா, அந்த ஆன்ட்டி வந்து பத ஒரு நாளைக்கே பதினஞ்சாயிரம் கொடுத்தாங்களே, அந்த ஆன்ட்டி வந்து இந்த ஸ்கூல்லேயே வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்பவே வந்து ஆச்சரியமாக தான் இருந்தது. சரி ஓகே, அதே இடத்துல தான் வந்து நம்ம வெண்பா குட்டியும் வந்து படிக்கிறாங்க. அந்த இடத்துல தான் நம்ம விஜயும் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து போயிட்டு அந்த ஸ்கூலில் வந்து ஸ்பீச் வந்து கொடுக்குறாரு. இப்படி அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் வந்து சூரிய மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்பீச் வந்து கொடுத்துட்ருக்காரு. சரி ஓகே, என்ன தான் ஸ்பீச் கொடுத்தாலுமே வந்து பொண்டாட்டியை வந்து ஒழுங்காக பார்த்துக்க தெரியாத துப்பு கெட்ட நாயின்னு தான் சொல்லி சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தான் வந்து அந்த ஆண்டியை வந்து சொல்லி சொல்கிறாங்க. நீ தைரியமாக சொல்லுமா, எல்லாம் இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லி சொன்னாங்க. அது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து காமெடியாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை பார்த்துட்டு வந்து அந்த ஆண்டி வந்து சொல்லி சொன்னாங்க. எதில் வந்து நீங்கள் வந்து என் மேலே வந்து கா எது எந்த விஷயத்துக்கு வந்து உங் என் மேலே வந்து காமெடியாக இருக்குது, எதுக்கு வந்து நீங்கள் வந்து என் மேலே வந்து இப்படி வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஆண்டியை பார்த்து வந்து விஜய் வந்து கேட்குறாரு. ஆமாம், நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து காமெடியாக தான் இருந்தது, நீங்கள் வந்து பணம் வந்து பார்க்கக்கூடாது, மனுஷங்களை வந்து பார்க்கணும் அப்படி இப்படின்னெல்லாம் வந்து டைலாக்கெல்லாம் விட்டீங்க, நீங்கள் வந்து அப்படி தான் வந்து இருந்தீங்களா? அப்படி இருந்திருந்தால் உங்கள் உங்கள் ஒய்ஃப் வந்து எதுக்கு வந்து என் வீட்டில் வந்து கெட் டுகெதர் பார்ட்டி வந்து பண்ணிவிட்டு அதில் வந்து கிஃப்ட் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து காசு வந்து எதுக்காக வந்து என்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சாயிரம் வந்து வாங்கியிருக்கணும்? அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு கொடுமைக்காரராக தான் இருந்திருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு பொண்டாட்டியை புரிஞ்சிக்கிற புருஷனாக வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கண்ட மணிக்கு வந்து எல்லாத்தையும் வந்து கேட்டு விட்டார். நம்ம விஜய் வந்து சும்மா இருப்பார். அப்போ கூட வந்து அவர் பண்ண தப்பை வந்து புரிஞ்சிக்காமல் நம்ம மல்லி மேலே தான் வந்து பயங்கரமாக வந்து கடுப்பானார். எதுக்காகடா கடுப்பானார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ எதுக்கு அந்த வீட்டுக்கு வந்து வேலைக்கு போன, உனக்கு யார் அந்த ரூல்ஸை வந்து கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மல்லியை பார்த்து வந்து கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாருங்க.
என்னடா லூசுத்தனமாக இருக்குடா இது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே சொல்ல தோணுது. அந்த லெவலுக்கு வந்து நம்ம விஜய் வந்து லூசுத்தனமாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. உனக்காக தானடா வந்து கஷ்டப்பட்டு ரிங்கெல்லாம் வந்து வாங்கி கொடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த புள்ள வந்து அந்த அளவுக்கு வந்து பண்ணுச்சு, அதெல்லாம் நீ வந்து மறந்துட்டு நீ வந்து இப்படி வந்து பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே கஷ்டமாக இருக்குங்க. சரி ஓகே, மல்லியோட கஷ்டத்தை வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.